வெற்றி வேட்பாளர் யார்? திமுகவா பன்னீர்செல்வமாக தான் இருக்குது.
ஏதாவது நீங்க சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க தெளிவா.
எங்களுக்கு தெரிய வந்து பன்னீர்செல்வம் தான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியுது. ஆமாம், ஒவ்வொருத்தர் திமுகன்னு சொல்கிறாங்க.
என்ன சின்ன
அது வந்து பன்னீர்செல்வம் தான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியுது. ஆமாம். ம்.
அவர் என்ன சின்னத்துல போட்டிடுறாரு?
பலாப்பழ சின்னம்.
பலாப்பழ சின்னம். எல்லா ஊர்ல எல்லா இடங்களுக்கும் போயிடுச்சா பலாப்பழ சின்னம்?
சொல்ல விளம்பரம் வந்தேன்.
எல்லாருக்கும் தெரியுது.
பரமக்குடி தொகுதி.
பரமக்குடி. இந்த முறை இந்த ராமநாதபுரம் தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமா இருக்கு?
பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்கும்.
எதனால சொல்றீங்க?
பல ரெண்டு வாட்டி நின்று தோத்துட்டாங்க. அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த வாட்டி பன்னீர்செல்வத்துக்கு விடுவோம்.
தொகுதியில யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு?
ஓபிஎஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது.
அப்படியா? என்ன சின்னத்துல போட்டிடுறாரு?
பலாப்பழ சின்னத்தில்.
நன்றி.
இந்த இதில் வந்து ஓபிஎஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
யார் யாருக்குள்ள டைட் போட்டி இருக்கு?
ஓபிஎஸ் இருக்குது.
சரி, நல்லா இருக்கு.
இந்த தொகுதியை பொறுத்த 100க்கு 99% அவர் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான்.
என்ன சின்னத்துல போட்டிடுறாரு?
பலாப்பழ சின்னத்தில் போட்டிடுறாங்க.
இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றீங்க, எதனால?
நான் அவங்க ஏற்கனவே 3 தடவை முதலமைச்சராக இருந்தவங்க.
சரி.
இப்போ அவருடைய தேனி மாவட்டத்தை விட்டுட்டு இங்கே வறண்டு போன பகுதி ராமநாதபுரம் மாவட்டம். இங்கே வந்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சு தேனி எவ்வளோ செழிப்பாக இருக்கோ அதே மாதிரி நம்ம வறண்டு போன ராமநாதபுரம் மாவட்டத்தையும் செழிப்பாக ஆக்கிறக்காண்டி அவர் வந்து வந்திருக்காங்க. 100க்கு 100% வெற்றி வந்து அவங்களுக்கு தான், ஓபிஎஸ்க்கு மட்டும்தான்.